ஒரு இடத்திற்கோ வீட்டிற்கோ ஈசான்ய வெட்டு என்றால் என்ன என்றும் அதை படம் போட்டு விளக்க சொல்லியும் ஒரு நண்பர் கேட்டிருந்தார். உங்களுக்கு பல பேருக்கு ஈசான்ய வெட்டு என்றால் என்னவென்று நன்றாகவே தெரியும். இருந்தாலும் இதை சற்று விவரமாக சொல்வது நல்லதென்று நினைக்கிறோம். எந்த கட்டிடத்திற்கோ ஒரு காலிமனைக்கோ எங்கு இருந்தாலும் ஈசான்ய வெட்டு என்பது முக்கியமாக நற்பலன்களை தரவே தராது. அது தீய பலன்களை தரும். என்ன தீய பலன்கள் என்பதையெல்லாம் நாங்கள் சொல்வது முறையல்ல. ஆனால் ஆகாது என்றால் அவ்வாறு அமையாமல் நாம் விட்டுவிடுவது சிறப்பு. சரி, இப்போது ஈசான்ய வெட்டு பற்றி விரிவாக பார்க்கலாம். கிழக்கு, வடக்கு, மேற்கு, தெற்கு இந்த நான்கு திசைகளில் தெற்கு மேற்கு இடைப்பட்ட மூலை நிருதி மூலை. அதேபோல கிழக்கு தெற்கு இரண்டிற்கும் இடைப்பட்டது அக்னி மூலை. வடக்கு கிழக்கு இரண்டிற்கும் இடைப்பட்ட இடம் ஈசான்ய மூலை. மேற்கு வடக்கு இந்த இரண்டிற்கும் இடைப்பட்ட இடம் வாயு மூலை எனப்படும். ஆக இந்த நான்கு மூலைகளில் நிருதி மூலை மற்றும் அக்னி மூலை, வாயு மூலை ஆகியவையில் கூட வெட்டுப்படலாம். அதாவது வெட்டுப்படலாம் என்று சொல்கிறேன் ஒழிய வெட்டுப்பட்டே தீர வேண்டும் என்ற அர்த்தமல்ல. தவிர்க்க முடியாத கிடைக்காத இடங்களில் அந்த மூலையில் கட்டிடங்களோ காலி இடங்களோ வெட்டுப்பட்டு இருந்தாலும் தவறாகாது. ஆனால் வடகிழக்கு என சொல்லப்படும் இந்த ஈசான்ய மூலை மட்டும் வெட்டுப்படவே கூடாது. அதாவது சுமார் அடியளவுகள் உங்கள் விருப்பம். இது ஒரு செவ்வகமான இடம். இந்த செவ்வகமான இடம் பிளாட்டாக இருக்கலாம், காலிமனையாக இருக்கலாம், அல்லது குடியிருக்கும் வீடாக இருக்கலாம். அப்படி இருக்கும்போது இந்த செவ்வக அமைப்பில் இங்கே வடக்கு பக்கமாக சிறிய அளவில் வடக்கில் வளர்த்தி பாத்ரூம் அல்லது கார் செட் அல்லது காலிமனை வாங்கி சேர்த்தும் போது இங்கே ஈசான்யம் எனப்படும் இடம் நமக்கு சொந்தம் இல்லாமல் வேறொருவர் இடமாகவோ அல்லது நமக்கு சொந்தமாக இருக்கும்போது இந்த இடத்தில் கட்டிடங்கள் எதுவும் இல்லாமல் காலியாகவோ விடும்போது அது ஈசான்ய வெட்டு. அதாவது மேற்கு தெற்கிலிருந்து வடக்கு வரை மேற்கு பக்கம் சேர்ந்தாற்போல சுமார் அறுபது அடிகள் என்று வைத்துக்கொள்வோம். இப்போது தெற்கிலிருந்து வடக்கு வரை கிழக்கு புறம் அந்த அறுபது அடியில் கண்டிப்பாக தொடர வேண்டும். ஆனால் தொடரவில்லை அல்லவா? இதோடு நிற்கும்போது இங்கே ஐம்பது அடியில் தான் வருகிறது. இந்த ஐம்பது அடியில் வரும்போது மீதி இருக்கும் பத்தடியில் இல்லாமல் போகிறது. இதனால் இது ஈசான்ய வெட்டு. இந்த ஈசான்ய வெட்டு என்பது நமது வம்ச வளர்ச்சிக்கு முதல் வேலையாக வெட்டு வைத்துவிடும். ஆக ஒரு இடத்தை சதுர்த்தால் கூட இந்த முனை வளர்கிறதா வளர்கிறதா என்று பார்த்து சதுர்ப்பதை நீங்கள் கண்டிருப்பீர்கள். இந்த இடம் மட்டும் குறையாமல் கொண்டு வருவதுதான் சிறந்த அமைப்பாகும். அதாவது சதுரம் அல்லது நீள் சதுரங்கள், செவ்வகம், இதுபோல. இப்போது ஈசான்ய வெட்டு என்றால் இந்த வடகிழக்கு மூலை இல்லாமல் போவது. அதே போல காம்பவுண்ட் அளவிலும் இந்த வடகிழக்கு மூலை இல்லாமல் குறையக்கூடாது. ஒரு இம்மி அளவு, ஒரு எல்முனை அளவு இந்த இடம் குறையக்கூடாது. அவ்வாறு இல்லாமல் உதாரணத்திற்கு இந்த செவ்வக அளவு ஒரு மாடி அமைப்பு என்று வைத்துக்கொள்வோம். இந்த மாடி அமைப்போடு ஒட்டி கிழக்கு அக்னி மூலையிலோ அல்லது வடக்கு வாயாவியத்திலோ படிகள் அமைக்கிறோம். அந்த படிகள் மடக்குப்படியாக வைத்து சுமார் ஆறு முதல் எட்டு அடி வரை அகலம் தந்து போடுகிற போது இந்த படி அமைப்பு காங்கிரீட் ஊற்றி இங்கிருந்து ஏறி இங்கே வந்து நடுவிலோ அல்லது நீச்சத்திலோ நுழைவது போல் பலர் அமைக்கிறார்கள். எப்படி அமைத்தாலும் இந்த இடத்தில் காங்கிரீட் இல்லாமல் விட்டுவிடுகிறார்கள். அல்லது சிறிய பந்தல் அமைப்போ செட்டோ எதுவும் வருவதில்லை. ஏனென்றால் இந்த சிறிய பாத்ரூமை தள்ளி அமைக்கும்போது படி அமைக்க முடிவதில்லை. எனவே இதுபோல் படி போடும்போது கண்டிப்பாக நில அமைப்பிலிருந்து, அதாவது அஸ்திவார அமைப்பிலிருந்து இந்த கட்டிடம் வரை பூர்த்தியாக வேண்டும். பூர்த்தி செய்து இங்கே போர்ட்டியோ அமைப்பு வருவதே சால சிறந்தது. அப்படி போர்ட்டியோ அமைப்பு வராத போதும் அந்த கட்டிடத்திற்கு ஈசான்யம் குறைந்து இது ஈசான்ய வெட்டு என்று சொல்லப்படுகிறது. அப்படி போர்ட்டியோ அமைத்து இங்கே தூண் நிறுத்தி இரண்டு தூண்கள் அல்லது இந்த இடத்தில் ஒரு தூண் சுவர் ஒட்டாமல் இங்கே ஒரு தூண், ஈசான்ய முனையில் ஒரு தூண் வைத்து இங்கே போர்ட்டியோ அமைத்தாலும் இது வடக்கு பார்த்த வீடு என்றால் இந்த வடக்கில் கிரீலோ சுவரோ இல்லாமல் விட்டுவிடலாம். ஆனால் கிழக்கில் இந்த எல்லையிலிருந்து தூண் வரை சுவர் அமைப்போ அல்லது கிரீல் அமைப்போ குறைந்தது மூன்றடி உயரமாவது வர வேண்டும். அப்போதுதான் அது செவ்வக அமைப்பாகும். அப்படியின்றி இந்த இடங்களில் வடக்கு புறமும் கிழக்கு புறமும் எந்த அமைப்பும் இல்லாமல் தூண் மட்டும் நிறுத்தி மேற்கூரையை சதுரமாக கொண்டு வந்தாலும் கீழ்த்தளத்தில் அது ஈசான்ய வெட்டு எனப்படும். அதனால்தான் போர்ட்டியோ அமைப்புகளில் இரண்டு புறமும் கேட்போல் வைத்து அழகாக கிரில் அமைப்பு பல வீடுகளில் பார்த்திருப்பீர்கள். அது அழகு மட்டுமல்ல, ஈசான்யம் வெட்டுப்படுகிறது என்ற தோஷத்தையும் நீக்கிவிடுகிறது. ஆக இப்போது ஈசான்ய வெட்டு என்றால் நீங்கள் என்னவென்று புரிந்து கொண்டிருப்பீர்கள். இதுபோல ஈசான்ய வெட்டு வராமல் கிழக்கில் படி போட்டாலும் கார்செட் போட்டாலும் பாத்ரூம் போட்டாலும் கிழக்கு இடத்தில் வீட்டை தொடாமல் சிறிது தள்ளி அமைக்க வேண்டும். அதே போலத்தான் வடக்கு வாயவிய மூலையிலும் வீட்டை தொடாமல் சற்று தள்ளி அமைக்க வேண்டும். ஆனால் மாடி அமைத்து இந்த மாடிக்கு கைப்பிடி சுவர் கட்டும்போது கூட கவனியுங்கள். இப்போது இந்த கைப்பிடி சுவர் இப்படி வளர்ந்து சென்று வாயு மூலை வரை போய் அந்த படி அமைப்பினால் மீண்டும் திரும்பி வந்து இதுபோல தடுப்பு சுவர் மேலே அமையும். அப்படி அமையும் போதும் இந்த இடங்கள் மறைமுகமாக செலவிற்கு பயந்து சீட் போட்டிருந்தாலோ அல்லது பந்தல் போட்டிருந்தாலோ அல்லது இந்த இடத்தை லேண்ட் மாடி தளத்தை கீழே இறக்கி போட்டு கைப்பிடி சுவரை இதுபோல் அமைத்தாலோ அதுவும் ஈசான்ய வெட்டோடு சேரும். ஆக அந்த கைப்பிடி சுவராக இருந்தாலும் செவ்வகமாக வந்தால் ஒழிய இந்த முனை குறையக்கூடாது. ஆக இது போன்ற அமைப்புகளையெல்லாம் ஒரு சிறந்த வாஸ்து வல்லுநர்களை வைத்து நீங்கள் பார்த்து செய்வதுதான் மிக சிறந்ததாகும். இது போன்ற வீடியோக்களில் சொல்வதை பலருக்கு புரியும், பலருக்கு புரியாது. அப்படி புரியாதவர்கள் செலவுகளை கவனிக்காமல் பக்கத்தில் இருக்கும் சிறந்த வாஸ்து வல்லுநர்களை அழைத்து வந்து சிறப்பாக உங்கள் வீடுகளை அமைக்கும்படி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். அதாவது இந்த ஈசான்ய வெட்டோடு நாம் கட்டிடங்கள் தெரியாமல் அமைத்தால் கூட வம்பு விலைக்கு வாங்குவது போலத்தான். இது இன்னொருவர் இடமாக இருந்தால் நமக்கு எவ்வளவு இங்கே இந்த செவ்வகம் சிறியதாக இருந்தாலும் இந்த வாயாவிய வளர்ச்சியை நாம் விட்டுவிட வேண்டும். அதாவது அடுத்தவர்களுக்கு கொடுத்து விட வேண்டும். விலைக்கு வேண்டாம் என்று வீம்பாக சொன்னால், நான் ஒரு உதாரணத்திற்காகத்தான் சொல்கிறேன், அப்படி வீம்பாக சொன்னால் இலவசமாகவே விட்டுவிடலாம். அல்லது நாம் இதை நமது இடத்திலிருந்து கட் செய்து தனியாக விட்டு அதை புழங்காமல் விட்டுவிட வேண்டும். அப்படியின்று காம்பவுண்ட் சுவர் வைத்தோ இந்த இடத்தில் கேட் வசதி வைத்து கொண்டோ இதில் போய் பாத்ரூம் அமைப்புத்தானே அல்லது செடிகள் வைத்துக் கொள்கிறேன் என்பது போல இதை புழங்கி கொண்டு மீண்டும் வீட்டிற்கு வருவதும் போவதுமாக இருந்தால் அது வடக்கு வாயாவிய வளர்ச்சியாகி ஈசான்யம் இல்லாமல் செய்கிறது.
இது போன்ற தவறுகள் வராமல் இருப்பதற்கு ஒரு இடமானது சதுரம் அல்லது செவ்வகமே சிறந்தது. அது காம்பவுண்ட் அளவானாலும் மனையடி அளவாக இருந்தாலும் இந்த முறையை நீங்கள் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். ஒரு இடத்தில் செங்கோணமாக, அதாவது இதுபோல் வளராமல் இதுபோல கட்டாகாமல் குறைந்தது இங்கிருந்து இப்படி சாய்வாக வளர்ந்திருந்தால் நாம் நேர் செய்து ஈசான்யம் வளர்த்து காம்பவுண்ட் வைத்து மீதி இருக்கும் இடங்களில் அது கிழக்கு புறமாக இருந்தாலும் வடக்கு புறமாக இருந்தாலும் விட்டுவிட்டு சரியான செவ்வக முறையில் மனையை திருத்தி அதில் குடிபோகலாம். அது தவறாகாது. அதுபோல ஈசான்யம் குறைந்த மனைகளை வாங்கினாலும் வேறு வழியின்றி அதை ஈசான்யம் வளரும்படி சரி செய்து கொண்டு அதில் தாராளமாக நாம் குடியேறலாம். இவ்வாறு வாஸ்து முறைகளை நீங்கள் சரியாக புரிந்து கொண்டு அதற்கு தக்கபடி தங்கள் வாழ்க்கையை அமைக்கும் போது வாழ்க்கை மிக சிறப்பானதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.